மாநகராட்சி அலுவலகம் முன்பு திமுக எம்எல்ஏ நா கார்த்திக் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் டவுன்ஹால் மாநகராட்சி அலுவலகம் முன்பு சீரான முறையில் குடிநீர் வழங்க கோரியும் குடிநீர் பஞ்சத்திற்கு காரணமான உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி பதவி விலக கோரியும் வெளிநாட்டு தனியார் நிறுவனமான போட்ட ஒப்பந்தத்தை உடனே ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் எம்எல்ஏ தலைமையில் நடக்கிறது இது சம்பந்தமாக செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது சந்தித்தேன் அதே போலவே மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களையும் நேரடியாக சந்தித்து பொதுமக்கள் சார்பில் பொதுமக்களுடைய கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைத்து எடுத்த சொல்லி சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என்று சொன்னோம் ஆனால் இன்று வரை சீரான குடிநீர் வழங்கப்படவில்லை இப்படி சீரான குடிநீர் மாநகராட்சி நிர்வாகத்தால் வழங்கப்படாமல் இருப்பதற்கு ஒரே காரணம் உள்ளாட்சித்துறை செயலற்று கிடக்கிறது கடந்த மூன்றாண்டு காலமாக உள்ளாட்சித்துறை தேர்தல் நடத்தப்படாமல் தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாமல் அதனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது அதில் குறிப்பாக கோவை மாநகரத்தை பொறுத்த பல இடங்களில் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள் உப்புநீரும் மாநகராட்சி நிர்வாகத்தால் சரியாக வழங்கப்படவில்லை அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு உப்புநீர் ஒப்பந்த பணிகள் அவர்களுக்கு சட்ட விதிகளுக்கு புறம்பாக வழங்கப்பட்டிருக்கிறது இதன் காரணமாக மிகப்பெரிய குடிநீர் பிரச்சினை கோவையில் ஏற்பட்டிருக்கிறது ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக சீரான குடிநீர் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் அதே போலவே தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் பாதிக்கின்ற வகையில் குடிநீர் பஞ்சத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன அறிக்கையினை எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க உடனடியாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் செயலற்று முடங்கி கிடக்கின்ற மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளையும் குடிப்பதற்கு தண்ணீர் கூட சரியான முறையில் கொடுப்பதற்கு கையாலாகாத இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியும் அதே போலவே மாநகராட்சி நிர்வாகம் பொதுமக்களுடைய மக்கள் விரோத கொள்கைகளை செயல்படுத்துகின்ற வகையில் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் விதிகளுக்கு புறம்பாக வெளிநாட்டு நிறுவனமான தனியார் நிறுவனத்திற்கு சூயஸ் நிறுவனத்திற்கு ஒப்பந்த பராமரிப்பு பணிகளை வழங்கியிருப்பதை கண்டித்தும் அதை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வருகின்ற பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாளன்று புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் டமுனால் மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு முன்புறமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று அறிவிக்கப்படுகிறது அந்த ஆர்ப்பாட்டத்திலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் செயல் வீரர்களும் அதே போலவே பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் வியாபார பெருங்குடி மக்களும் தொழிலாளர்களும் பெரிய அளவில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்